மகிமையின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று பிலாத்துவின் அரசியலை குறித்து நாம் தியானிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவர்கள் கூடியிருக்கையில் அவர்களை நோக்கி, எவனை நான் உங்களுக்காக விடுதலையாக்க வேண்டும் என்றிருக்கிறீர்கள்? பரபாசையோ கிறிஸ்து எனப்படுகிற இயேசுவையோ என்று கேட்டான். இயேசு கிறிஸ்து குற்றமற்றவர் என்பதை பிலாத்து அறிந்திருந்தாலும் இயேசு கிறிஸ்துவை கொல்ல தீர்மானித்திருந்த யூத தலைவர்களிடம் தனது பிரபலத்தை இழக்காத வண்ணம் அவரை விடுவிக்க ஒரு தந்திரமான வழியை தேடினான். ஆகவே இயேசுவை ஏரோதுவிடம் அனுப்பினான். ஏனெனில் ஏரோது இயேசுவின் மீது தீர்ப்பு வழங்கினால் குற்றமற்ற இயேசுவின் மீது தான் தீர்ப்பு வழங்குவதினால் தனக்கு வரும் தொந்தரவிலிருந்து தப்பிக்கலாம் என்று அவன் நம்பினான். அந்த திட்டம் தோல்வியடைந்த போது பண்டிகையின் போது ஒரு கைதியை மக்களுக்கு விடுவிக்கும் பழைய வழக்கத்தை பிலாத்து பயன்படுத்தினான். இயேசுவுக்கும் கொலைக்காரனான பரபாசுக்கும் இடையே அவர்களுக்கு ஒரு தேர்வு செய்யும் வாய்ப்பை கொடுத்தான். கூட்டம் இயேசுவை தேர்ந்தெடுக்கும் என்று பிலாத்து நினைத்தான். இருப்பினும் பிரதான ஆசாரியர்கள் மற்றும் மூப்பர்களின் வலியுறுத்தலின் காரணமாக மக்கள் பரபாசை விடுவிக்க தேர்ந்தெடுத்தனர். இப்போது யூதர்களிடமிருந்து இயேசுவை காப்பாற்ற யோசித்த திட்டங்கள் தீர்ந்துவிட்டன. எனவே இயேசுவை மரண தண்டனைக்கு உட்படுத்தினான். மனிதர்களின் பயம் மற்றும் அவர்கள் தனக்கு என்ன செய்யலாம் என்று நினைத்ததன் காரணமாக தனது இருதயத்தில் உணர்ந்த சத்தியத்தை பிலாத்து மீறினான். நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பிரதான ஆசாரியர்களின் ஒத்துழைப்பு இல்லாவிட்டால் யூதர்களிடையே அமைதியின்மை நிலவும் என்றும் சரியாக ஆளுநர் பதவி வகிக்க தவறியதாக ராயனாகிய சீசரால் தனக்கு தண்டனை அளிக்கும் அபாயம் நேரிடும் என்று அவன் பயந்தான். ஆனால் இறுதியில் பிலாத்து சில ஆண்டுகளுக்கு பிறகு திபேரியு ராயனால் எப்படியும் பதவி நீக்கம் செய்யப்பட்டான் மற்றும் கிபி நாற்பத்தி ஒன்னில் கவுல் நாட்டில் நாடு கடத்தப்பட்டான். அதிகபட்சமாக பிலாத்து தனது ஆளுகையை ஐந்து ஆண்டுகள் நீட்டித்துக் கொண்டான் மற்றும் இந்த செயல்பாட்டில் தனது மகன்களை இழக்க நேரிட்டது. ஒருவன் தான் வைத்திருக்க விரும்புவதை இழப்பான். பாவம் எப்போதும் அதற்குரிய விலையை திரும்ப பெறும். நாம் அதை நன்கு மனதில் கொள்ள வேண்டும். தேவ சித்தமாயின் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.